இன்னைக்கு வரையும் நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிக்கிட்டு வர எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரெண்டிங்கான பிசினஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டெய்லியும் ட்ரெண்டிங்கான பிசினஸ் தானே சொல்றீங்க, அப்படி தானே யோசிக்கிறீங்க. ஆனா இது உண்மையாவே இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல உள்ள பிசினஸ் தாங்க. அவ்வளவு ஏங்க இந்த பொருளை சோஷியல் மீடியால அதிகமா தேடிட்டு இருக்காங்க. அப்படி மக்கள் அதிகமா தேடுற பொருளை நீங்க வீட்லயே ரெடி பண்ணி கொடுத்தா நல்ல லாபம் பார்க்கலாம். அப்படி என்ன பொருளா இருக்கும் தானே யோசிக்கிறீங்க. அது என்ன பொருள்னு சொல்லாம போயிடுவேனா என்ன? அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போடுற trending business, future business, small business, home business and நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எந்தெந்த ஸ்கீம்ல இருந்து லோன் தராங்க, இந்த மாதிரி பிசினஸ் ரிலேட்டடான வீடியோஸ் டெய்லியும் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ அந்த பிசினஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சரி வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பிசினஸ் பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பார்ப்போம். நம்ம இன்னைக்கு dream cake making business பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கேக் கேரளால ரொம்பவே ஃபேமஸா இருக்குங்க. இன்னைக்கு இருக்கிற இன்ஸ்டா ரீல்ஸ்ல, யூடியூப் ஷார்ட்ஸ்ல எல்லாம் இந்த கேக்கை தான் அதிகமா சர்ச் பண்ணி தேடிட்டு வராங்க. என்னது கேக் பிசினஸ்க்கு தான் இவ்வளவு பில்டப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, பில்டப் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியால இந்த கேக்கு தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. சோ இது நீங்க பிசினஸா ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வீட்ல இருந்தே நல்ல ப்ராஃபிட்டை கெட் பண்ண முடியும். சோ இந்த dream cake business எப்படி ஸ்டார்ட் பண்றது, இந்த பிசினஸ்க்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், dream cake எப்படி மேக் பண்றது, இந்த dream cake செய்ய என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, இந்த கேக்கை நம்ம எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம், இந்த மாதிரி dream cake business பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் டீடைல்ஸ் உங்களால மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம dream cake மேக் பண்றதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். இப்போ நீங்க நார்மலா கேக் செய்ய என்னென்ன பொருட்கள்லாம் வாங்குவீங்களோ அதே பொருட்கள் தான் இதுக்கும் தேவை. அதாவது கோகோ பவுடர் வாங்கணும். இப்போ நீங்க 1 kg cocoa powder வாங்குனீங்க அப்படின்னா அதோட ரேட் 500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் சுகர் வாங்கணும். 1 kg sugar 50 ரூபாயில இருந்து சேல்ஸ் ஆகுது. Baking soda and baking powder வாங்கணும். இது ரெண்டும் வாங்குறதுக்கு 150 ரூபாய் செலவாகும். நெக்ஸ்ட் மில்க் வாங்கணும். இது உங்களுக்கு தேவையான அளவு வாங்கிக்கோங்க. அடுத்து மைதா மாவு வாங்கணும். இதோட ரேட் பாக்கெட்டை பொறுத்து மாறும். இப்போ நீங்க ஒரு பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ரேட் 20 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் முட்டை வாங்கணும். இப்போ நீங்க கேக் செய்யறதுக்கு 2 முட்டை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முட்டையோட ரேட் 6 ரூபாய்னா 2 முட்டையோட ரேட் 12 ரூபாய் ஆகும். நெக்ஸ்ட் வெண்ணிலா எசன்ஸ் வாங்கணும். இது 20 ml 40 ரூபாயில இருந்து சேல்ஸ் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபிளேவர் வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் சாக்லேட்ஸ் அண்ட் கிரீம்ஸ் வாங்கணும். இதோட காஸ்ட் 500 ரூபாய்க்குள்ள வரும். இப்போ நான் 1 kg cake செய்ய எவ்வளவு பொருட்கள் தேவைப்படுமோ அதோட காஸ்ட் தான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க எவ்வளவு கேக் ரெடி பண்ண போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ட்ரீம் கேக்கை பேக் பண்றதுக்கு எம்டி பாக்ஸ் வாங்கணும். இந்த பாக்ஸ் ஆன்லைன்லயே அவைலபிளா தான் இருக்கு. இந்த ஒரு பாக்ஸோட ரேட் 200 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் வரை இருக்கு. நீங்க கூகுளுக்கு போயிட்டு dream cake empty box பிரைஸ்னு போட்டீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் சைஸ்ல நிறைய பாக்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு எந்த பாக்ஸ் வேணுமோ அதை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இல்ல நான் வந்து பாக்ஸை நேர்ல பார்த்து தான் வாங்குவேன் அப்படின்னா கூகுள்ல dream cake empty box wholesaler contact number in தமிழ்நாடுன்னு போட்டீங்கன்னா அங்க அவங்களோட டீடைல்ஸ் வரும். ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்க அந்த பாக்ஸை வாங்கிக்கலாம். இப்போ நீங்க 50 பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு 10,000 வரை அமௌண்ட் தேவைப்படும். அதுவே நீங்க நார்மல் பாக்ஸ்லயே சேல்ஸ் பண்றேன் அப்படின்னா அதுக்குன்னு தனியா பிளாஸ்டிக்ல நிறைய பாக்ஸ் இருக்கு. ஸோ அதை கூட நீங்க வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதையே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா 11,500 ரூபாய் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுவே எம்டி பாக்ஸ் சேர்க்காம பாத்தீங்கன்னா 1,500 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே போதும். ஸோ நீங்க நார்மல் பாக்ஸ்லயே சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா 10,000 வரை இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது. சரி, இப்போ dream cake செய்ய தேவையான பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, dream cake பேக் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி இதுக்கு எவ்வளவு இடம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க இந்த பிசினஸை வீட்ல இருந்தா செய்ய போறீங்க. ஸோ உங்க வீட்ல 100 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தாலே போதும். அதாவது உங்க கிச்சனே இதுக்கு போதும்னு சொல்லலாம். சரி, நெக்ஸ்ட் இந்த dream cake எப்படி மேக் பண்றதுன்னு பார்ப்போம். நீங்க எப்போதும் கேக் மேக் பண்ற மாதிரி தான் பண்ணணும். அதுக்கு நீங்க ஒரு பவுல்ல cocoa powder, maida flour, baking powder and baking soda எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து ஒரு பவுல்ல முட்டை, சுகர் அண்ட் ஆயில் சேர்த்து க்ரீம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கோகோ பவுடர்ல இதை ஆட் பண்ணிக்கோங்க. Next chocolate and milk cream சேர்த்து நல்லா திக்கா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன சாக்லேட் பிடிக்குமோ அதை மட்டும் தனியா மெல்ட் ஆக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, கேக் செய்யற ப்ராசஸ் முடிஞ்சது. அடுத்து பாக்ஸ்ல இந்த கேக்கை வீடியோல செய்யற மாதிரி ஒன் பை ஒன்னா வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுங்க. அவ்வளவுதாங்க, dream cake ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கேக்கை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேக் எவ்வளவுக்கு சேல்ஸ் ஆகுது, அதை நம்ம எவ்வளவுக்கு சேல்ஸ் பண்ணலாம், இது மூலமா நம்மளுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த dream cake அரை கிலோவே 700 ரூபாயில இருந்து சேல்ஸ் ஆகுது. அப்போ ஒரு கிலோ dream cake 1400 ரூபாய் வரை சேல்ஸ் ஆகும். ஸோ நம்ம வீட்லயே செஞ்சதுனால அரை கிலோ ட்ரீம் கேக்கை 650 ரூபாய் இல்லைன்னா 600 ரூபாய்க்கு கூட சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நீங்க ஒரு நாளைக்கு அரை கிலோ கேக் சேல்ஸ் பண்ணா 600 ரூபாய் வரை கிடைக்கும். அதுவே ஒரு நாளைக்கு நீங்க அரை கிலோ கேக்ல 5உம் ஒரு கிலோ கேக்ல 5உம் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 10,000 வரை சம்பாதிக்க முடியும். அதுவே மாசம் வீட்ல இருந்தே 3 லட்சம் வரையும் சம்பாதிக்க முடியும். ஆனா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண உடனேயே இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அது ரேர் தான். ஏன்னா நீங்க dream cake சேல்ஸ் பண்றீங்கன்னு முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் நிறைய வருவாங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இந்த அமௌண்ட்லயே நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை திருப்பி எடுத்துடலாம். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கோங்க இந்த கேக்குக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு. சரி, ப்ராஃபிட் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த கேக்கை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம்னு பார்ப்போம். இந்த ட்ரீம் கேக்கை நீங்க பேக்கரிஸ்ல, சூப்பர் மார்க்கெட்ல, ஸ்வீட் ஷாப்ஸ்ல, ஷாப்பிங் மால், கேக் ஷாப்ஸ், ரெஸ்டாரண்ட்ல, நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இந்த மாதிரிலாம் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி முன்னாடி சொன்ன கடைகள்ல, அதாவது cake shops, bakery, sweet shops இந்த மாதிரி கடைகள்ல நீங்க மொத்தமா ஆர்டர் எடுத்தும் சேல்ஸ் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி இப்ப நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே கிராண்டா தாங்க இருக்கு. அந்த மாதிரி நடக்கிற பர்த்டே ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாச்சும் ஈவெண்ட்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்ல இப்போலாம் ஏதாச்சும் ரிட்டர்ன் கிஃப்ட் கண்டிப்பா கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள்ட்ட ஆர்டர் எடுத்து அங்க வரவங்களுக்கு சின்ன சின்ன பாக்ஸ்ல 100 கிராம்ல இல்ல 200 கிராம்ல இந்த மாதிரி கேக் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ஃபங்க்ஷன்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் ப்ராஃபிட்டா கிடைக்கும். அண்ட் இது மூலமா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நீங்க இப்படியும் உங்க பிசினஸை ரன் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க உங்க பிசினஸை உங்க ஏரியாஸ்ல மட்டும் பண்ணாம வெளியிலயும் கொண்டு போங்க. அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதாவது மக்கள் அதிகமாக இருக்கிற ஊருங்களில் திருச்சி, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற ஏரியாஸ்க்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும் அண்ட் ப்ராஃபிட்டும் அதிகமாக தான் இருக்கும். சரிங்க, இந்த பிசினஸ் பற்றி இவ்வளோ சொல்றீங்க, இதை நாங்கள் எப்படி நம்புறது அப்படிதானே யோசிக்கிறீங்க? அதுக்கு தான் நம்ம கூகுள் ட்ரெண்ட்ஸ் இருக்கே. அப்புறம் என்னங்க, கூகுள் ட்ரெண்ட்ஸுக்கு போயிட்டு ட்ரீம் கேக்குன்னு சர்ச் பண்ணீங்கன்னா அதோட மார்க்கெட்டிங் லெவலை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதுல 6 month data, 90 days டேட்டாலாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதுலயே எந்தெந்த ஊர்ல அதிகமா சேல்ஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கான லைசன்ஸ் பத்தி பார்ப்போம். நீங்க வீட்லயே கேக் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்றீங்கன்னா அதுக்கு FSSAI certificate வேணும். அதே மாதிரி நீங்க ரெடி பண்ண ப்ராடக்ட்டை ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு GST registration வேணும். நெக்ஸ்ட் உங்க பிசினஸை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். நெக்ஸ்ட் இந்த பிசினஸோட அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பத்தி பார்ப்போம். அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரீம் கேக் செய்யறதுக்கு அதிகமான பொருட்கள் தேவைப்படாது. அதே மாதிரி இந்த கேக் செய்யறது ரொம்பவே ஈஸி தாங்க. இந்த பிசினஸை நீங்க வீட்ல இருந்து ஈஸியா செய்யலாம். இதோட டிஸ்அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா இந்த கேக் ரொம்ப நாள் வரையும் கெடாம இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்க ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரெடி பண்ண முடியும். ஸோ இதுதாங்க இதோட டிஸ்அட்வான்டேஜ். சரிங்க, இந்த பிசினஸ்க்கு இன்னும் காம்படிட்டர்ஸ் வரல. ஸோ சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுங்க. இந்த பிசினஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு நல்ல பிசினஸோட உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய்.